ஓகே, விசாலமான ஒரு முகப்பு. காசல் dehaar. நல்ல வெயில், பயங்கர வெயில், முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸில் இருக்குது. உள்ள வந்துட்டோம். இன்னும் மெயின் காசலுக்குள்ளே போகலை, இதெல்லாம் உள் நுழைவாயில் தான் இந்த இருக்கு காசல். இந்த சம்மரில் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. போன முறை அவ்வளோ பூக்களோட பார்த்தோன்னா இந்த முறை பூக்கள் வந்து குறைய. இந்த கிணறும் நாங்கள் போன முறைக்கு போய் கிட்ட பார்த்து நாங்கள் இந்த கிணறு காட்டுறோம் ஜூம் பண்ணி போகலாத மாதிரி கவர் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.